வணக்கம் நண்பர்களே. இன்று வள்ளுவர் மறை வைரமுத்து உரை, உரையாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள். இன்றைய அதிகாரம் பத்து, இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அழகி படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இன்சொல் எனப்படுவது வேறொன்றும் அன்று, மெய்ப்பொருள் கண்டவர்களால் மொழியப்படுவது இனிமையானது, அன்பின் ஈரம் கலந்து மற்றும் வஞ்சனையற்றது. அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். மனம் உவந்து ஒருவருக்கு ஒரு பொருளை வழங்குவதை விட காணும் இடத்திலே இன்முகம் காட்டி இனிய சொற்களோடு உரையாடுதல் சிறந்தது. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம். முகத்தோடு முகம் பார்த்து இனிய பார்வையோடு கண்ணோடு கண் நோக்கி இரு மனமும் மகிழுமாறு இன்சொற்கள் சொல்கிறவன் ஓர் அறம் செய்தவனாகிறான். துன்புறும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொலவர்க்கு. எவனிடத்திலும் இன்பத்தை உண்டாக்கும் இன்சொல்லை பேசுகிறவனுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் வறுமை வராதாம். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. தன்னினும் மூத்தவர், இளையவர், சிறியவர் என்று எல்லோரிடத்திலும் பணிவு காட்டுதல், இனிய சொற்களையே எப்போதும் பேசுதல் என்ற இரண்டையும் தவிர மற்ற உலோக நகைகளெல்லாம் ஒருவருக்கு அணிகலன் ஆக முடியாது. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். பிறர்க்கு நன்மை தரும் சொற்களை ஒருவன் ஆராய்ந்து இனிமையோடு சொல்கின்றவனாயின் அவனது குற்றமும் குறையும், அறமானது வளரும். நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் என்று பண்பின் தலைப்பிறையாச்சல். நன்மை வழங்கும் சொற்களின் பண்பின் வழியில் இல் இனிமை கலந்து மொழியில் சொல்கின்றவனுக்கு அறப்பயனோடு நன்மையே நடக்கும். சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். எவரையும் இழிவு செய்யாத இனிய சொற்களையே ஒருவன் சொல்லி வருவானாயின் அது அவனுக்கு இருக்கும் போதன்றி இறந்த பிறகும் இன்பமான புகழே வழங்கும். இன்சொல் இனிது என்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. மற்றவர்களை தன்னோடு பேசும் இனிய சொற்கள் தனக்கு இன்பம் தருவதை உணர்கிறவன் மற்றவர்கள் மீது கடும் சொற்கள் வீசுவது என்ன பயன் கருதியோ. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. மொழியோடும் தன்னோடும் மற்றவரோடு இன்பம் தரும் சொற்கள் இருக்க ஒருவன் கொடிய சொற்களை பயன்படுத்துவது ஒரு மரத்தின் இனித்து கிடைக்கும் கனிகளை இருக்க புளித்து கிடக்கும் காய்களை மட்டுமே பறித்துண்பது போன்றது. திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.